Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான முகப்பு செயின் டிசைன்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசாக நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான ஒரு வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஃபோமிங் இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதொரு கமெண்ட் கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த இயரிங்ஸ் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. 250 ருபீஸ் வரும், 250 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான முகப்பு செயின் தான் ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறோம். இது வந்துட்டு உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரே பால்ஸ்ல மல்டி கலர் கொடுக்காம மூணு பால்ஸா கொடுத்து மூணுலயுமே உங்களுக்கு ஒவ்வொரு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. டோட்டலா 24 இன்ச்சஸ் வரும். செயின் நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கு. ஃபினிஷிங் இந்த செயின் எப்போதுமே உங்களுக்கு தெரியும், நல்லா பாக்குறதுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 780 ருபீஸ் வரும், 780 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துடுங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் அண்ட் முகப்போட டிசைன் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்ததை நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன்ஸ் முகப்பு செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துலயுமே கலர்ஸ் கலந்து தான் வருது. சூப்பரா இருக்கு. நடுவுல உள்ள டிசைன் வந்துட்டு லீஃப் டிசைன் நடுவுல கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல யூனிக்கான ஒரு டிசைனா இருக்கு, பாக்குறதுக்கு அழகா இருக்கு. இந்த செயினோட பிரைஸுமே உங்களுக்கு 780 ருபீஸ் வரும், 780 ரூபா வரும். செயின் வந்துட்டு பாக்ஸ் கட்டிங் செயின் தான், 24 இன்ச்சஸ்ல இருக்கு. இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. க்ளோஸ் வியூல டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. செயினோட டிசைன் உங்களுக்கு தெரியும், பாக்ஸ் கட்டிங் செயின். இந்த முகப்போட்ட டிசைன் பார்த்துக்கோங்க, சூப்பரா இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது நல்ல ஒரு டிசைன். நான் ரெண்டு பக்கமுமே முகப்பு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனா இது வந்து ரெண்டு பக்கமுமே வேற வேற கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஒயிட் ஃபுல் ஒயிட்ல இருக்கு, ஒரு பக்கம் வந்து ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செயினோட டிசைன் இதுதான். நல்ல ஒரு வளவளப்பான செயின், அழுத்தாது குத்தாது அந்த மாதிரியான ஒரு டிசைன். இது வந்து டோட்டலா 24 இன்ச்சஸ் வரும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 780 ருபீஸ் வரும், 780 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பக்கம் ஒயிட்டு, ஒரு பக்கம் ஃபுல்லாவுமே உங்களுக்கு பிங்க் வித் ஒயிட் கொடுத்துருப்பாங்க. க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் கொடுத்துருப்பாங்க. ஸ்டார் டிசைன் தான் முகப்பு வந்துட்டு. அண்ட் அடுத்த பக்கம் வந்து பிங்க் வித் ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான ஃபுல் ஒயிட் கலர்ல பால்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 5 பால்ஸ் கொடுத்துருக்காங்க. நடுவுல 2 பால்ஸ் வந்து உங்களுக்கு ஃபோமிங்ல கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கு. Foaming plus white colour stone ரெண்டுமே சேர்ந்து ஒரு அல்டிமேட்டான டிசைனா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் செயின் தான், 24 இன்ச்சஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட பிரைஸ்மே 780 ருபீஸ் வரும், 780 ரூபா வரும்.
சூப்பரான நல்ல ஒரு டிசைன். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரான ஒரு லுக் கொடுக்கும். க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.